திருப்பதியின் அடிவாரத்தில் சீடர்கள் எழுப்பும் சந்தேகங்களுக்கு தகுந்த விளக்கங்களை அளித்துக் கொண்டிருந்தார் ஸ்ரீ அப்போது மோரு மோரு என்று ஒரு பெண்மணியின் குரல் கேட்டது தலையில் மோர்பானை சுமந்து இடையர் குல பெண்மணி ஒருத்தி தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தாள் சீடர்களுக்கு மோர் சாப்பிட வேண்டும் என்று தோன்றியது ஆனால் குருநாதர் பாடம் நடத்திக் கொண்டிருக்க இந்த வேளையில் மோர்காரியை கூப்பிட்டால் பாடத்தின் மேல் கவனம் இல்லாத போல் ஆகிவிடும் என்பதால் மோர் ஆசையை துறந்து பாடத்தில் கருத்தாக இருந்தார்கள் ஆனாலும் அன்றைக்கு மோர் குடித்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்டிருந்த ஒன்று போலும் இவர்கள் அனைவரும் கூட்டமாக அமர்ந்து ஏதோ சுவாரஸ்யமாக நினைத்த மோர்கார பெண்மணி இந்த இடத்தில் பானையை இறக்கி வைத்தால் நல்ல வியாபாரம் ஆகிவிடும் என்று தீர்மானித்து இவர்கள் பக்கம் நடந்து வந்தாள் அய்யா சுவாமி நல்ல மோர் ஆளுக்கு ஒரு கோளை குடிச்சிங்கன்னா தெம்பா இருக்கும் உஷ்ணம் ஓடியே போயிடும் என்று சொன்னபடி மோர் பானையை கீழே இறக்கி வைத்தாள் ஏற்கனவே பசியிலும் அசிதியிலும் இருந்த சீடர்களுக்கு மோர்பானையை பார்த்ததும் வயிறு கபகபென்று இருந்தது ஆளாளுக்கு எனக்கு எனக்கு என்று கேட்டு வாங்கி குடித்தனர் அவர்களில் ஒரு சில சீடர்கள் இன்னொரு குவளையும் வாங்கி சாப்பிட்டனர் மோரின் தரம் அப்படி எல்லோருக்கும் மோர் கொடுத்து முடித்ததும் பானை நூலே சச்சி எட்டி பார்த்தால் பெண்மணி கிட்டத்தட்ட பானை காலியாக இருந்தது நிறைந்த மனத்துடன் சீடர்களையும் ராமானுஜரையும் பார்த்தால் அப்போது அவள் மனத்தில் திடீரென ஒரு ஏக்கம் வந்தது அதாவது தானும் இவர்களைப் போல் பக்தி திறனில் தேர்ந்து விளங்க வேண்டும் என்று ஆசை கொண்டாள் திடீரென்று அப்படி ஒரு பக்தி எழுந்தது ஏன் மகான்களின் பார்வை விசேஷம் அப்படிப்பட்டது அதனால் பக்தியின் பிடியில் திடீரென அகப்பட்டு கொண்ட காரணத்தால் மோருக்கான காசை கேட்டு பெற வேண்டும் என்பதையும் மறந்து நின்றாள் அப்போது அந்த பெண்மணியை பார்த்து அம்மா நீ எங்களுக்கு கொடுத்த மோரின் விலை என்ன என்று கேட்டார் ராமானுஜர் மோர் நன்றாக வியாபாரமாகும் காசு கிடைக்கும் என்ற ஆசையில் தான் இங்கே வந்தாள் ஆனால் இப்போது இவளது மனநிலையே வேறாக இருக்கிறது ராமானுஜரை மரியாதையுடன் பார்த்தாள் வேணா மோருக்கு காசெல்லாம் வேணாம் நான் என்ன என்று இழுத்தாள் அப்படின்னா காசுக்கு பதிலாக என்று கேட்டார் சீடர் ஒருவர் ராமானுஜரை நமஸ்கரித்த அந்த பெண் எனக்கு காசும் வேணாம் பொருளும் வேணாம் சாமி பெருமாள் இருக்கக்கூடிய பரமபதத்தை அடையணும் மோட்சம் கிடைக்கணும் அதுக்கு வழியை காட்டுங்க சந்தோஷமா போயிடுவேன் என்றாள் ராமானுஜர் ஆச்சரியத்துடன் பார்த்தார் ஆசார நியமங்களோ சாஸ்திர ஞானமோ அறியாத இவளுக்குள் மோட்சம் வேண்டும் என்கிற ஆசை தோண்டியது விந்தைதானே தவிர இப்படி ஒரு கோரிக்கையை அவள் வைப்பாள் என்றும் அவர் எதிர்பார்க்கவில்லை ஒரு சில நிமிட இடைவெளிக்கு பிறகு கவலைப்படாதம்மா உன்னோட நல்ல குணத்துக்கு நிச்சயம் மோட்சம் தான் கிடைக்கும் சந்தோஷமா போயிட்டு வா என்றார் அவர் ஆனால் அந்த பெண்மணி விடவில்லை உங்க வாக்கு அப்படியே பழிக்கட்டும் சாமி ஆனா அந்த மோட்சம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுங்க நான் போய் சேர்றேன் என்றாள் ராமானுஜர் சிரித்தார் அம்மா நீ நினைப்பது போல் மோட்சத்துக்கு ஒரு வழியை காட்டுவதோ மோட்சம் வழங்குவதற்கு உண்டான தகுதியோ எனக்கோ இங்கு கூடி இருக்கின்ற சிஷியர்களுக்கோ இல்லை மேலே திருமலையில் இருக்கின்றானே ஒருவன் ஏழு மலைக்கு சொந்தக்காரன் அவன்கிட்ட போய் கேள் உனக்கு வேண்டியது எல்லாம் அருளுகின்ற தகுதி அவனுக்குத்தான் உண்டு என்றார் இதற்கு பிறகும் அந்த மோர்கார பெண்மணி நகர்கிற வழியாக இல்லை சாமி மேல இருக்கிற ஏழுமலையான்கிட்ட போய் எத்தனையோ தடவை வேணும் கேட்டு பார்த்துட்டேன் ஆனா அங்க இருக்கிற பெருமாள் வாயை திறந்து பேச கூட மாட்டேங்கிறாரே என்றாள் பொறுமலாக அப்படி இல்லையம்மா அவருக்கு எத்தனை வேலை இருக்கோ அதை ஒரு குறையா சொல்லிட்டு இருக்காதே உன் மனசுல படுறதே நீ கேட்கணும்னு நினைக்கிறத அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இரு இன்னைக்கான ஒரு நாள் நிச்சயம் செவி செய்யப்பார் என்றார் ராமானுஜர் இல்லைங்க உங்களை தான் நம்புறேன் உங்களை பார்த்த பிறகு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு என்றால் குரலில் உற்சாகத்துடன் இவள் ஏதோ ஒரு தீர்மானத்துடன் தான் இருக்கிறாள் போலிருக்கிறதே என்று யோசித்தார் ராமானுஜர் மீண்டும் அந்த பெண்மணியை வினயமாக பேசினாள் சுவாமி எனக்கு மோச்சம் தர சொல்லி பெருமாள் கிட்ட சிபாரிசு செஞ்சு நீங்க தான் ஒரு ஓலை எழுதி தரணும் உங்களை மாதிரி பெரியவங்க ஓலை கொடுத்தா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பெருமாள் எனக்கு பதில் சொல்வாருன்னு தோணுது என்றால் தெளிவாக இதற்கு மேலும் மறுக்க இயலாது என்று உணர்ந்த ராமானுஜர் சிஷியனிடம் ஒரு ஓலை நறுக்கும் எழுத்தானியும் கொண்டு வரச் சொன்னார் அதை கேட்டதும் சீடர்களுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை என்றாலும் அவர் கேட்டதை எடுத்து கொண்டு வந்து தந்தனர் நிஜமாகவே திருமலை பெருமாளுக்கு சிபாரிசு செய்து குருநாதர் ஓலை எழுத போகிறாரா இல்லை அந்த பெண்மணியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி ஏதேனும் செய்கிறாரா என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமாகி ராமானுஜரை சுற்றி அமர்ந்து கவனிக்கலானார்கள் மேலே அண்ணாந்து திருமலையை பார்த்து இருகரம் கூப்பிவிட்டு ஓலை நறுக்கில் பெருநர் முகவரியை எழுதுமிடத்தில் ஸ்ரீ வேங்கடேச பெருமாள் திருமலை என்று குறிப்பிட்டுவிட்டு பெண்மணியின் கோரிக்கையை எழுதத் தொடங்கினார் ராமானுஜர் எழுதி முடித்தபின் ஓலையின் கீழே தன் கையெழுத்தையும் போட்டார் பின்னே ஒரு கடிதம் என்றால் அது எங்கிருந்து வருகிறது என்பது முக்கியமாயிற்றே அதை வைத்துதானே சிபாரிசு மதிப்பிடப்படும் அதை அந்த பெண்மணிடம் கொடுத்தார் அப்போது ஓலை அறிக்கையில் எழுதப்பட்டிருந்த வாசகங்களை சீடர்களும் படித்து பார்த்தனர் மோர்காரிக்கு மோட்சம் கிடைக்க அனுக்கிரகம் செய் என்பதாக சிபாரிசு செய்து எழுதப்பட்டிருந்தது ஓலையை வாங்கி அடுத்த வினாடி அந்த பெண்மணி ஆனந்தமாக திருமலையை நோக்கி புறப்பட்டாள் மலை பெருமாள் சன்னிதிக்கு சென்று அங்குள்ள அர்ச்சகரிடம் கொடுத்தாள் மோர்கார பெண்மணியை மேலும் கீழும் பார்த்து இது என்ன ஓலை என்று குழப்பத்துடன் கேட்டனர் அர்ச்சகர்கள் அவர்களிடம் முழு விவரத்தையும் சொன்னாள் அவள் ராமானுஜர் நீட்டினார் ராமானுஜர் அவருக்கு உண்டான முக்கியத்துவத்தை பெருமாள் கொடுக்காமலா இருப்பார் தம் வழக்கையை நீட்டி அதை வாங்கிக் கொண்டார் பெருமாள் விஷயம் அறிந்தார் பிறகு உனக்கு மோட்சம் தந்தேன் என்று மோர்காரியை பார்த்து பெருமாள் திருவாய் மலர்ந்தார் அடுத்த கணம் வானிலிருந்து பிரகாசமாக ஒரு புஷ்பக விமானம் வந்தது அதிலிருந்து விஷ்ணு தூதர்கள் இறங்கினர் மோர்காரியை தங்களுடன் புறப்பட்டனர் ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தால் பெருமாளிடம் கவனிப்பு பார்த்தீர்களாம் உடையவர் உடையவர் என்று கொண்டாடுவதன் சூட்சமத்தை உணர்த்துகிற சம்பவம் அல்லவா இது தேவ பக்தி சாதிக்காததை குரு பக்தி சாதிக்கும் என்பதை சொல்லவும் வேண்டுமா என்ன நன்றி வணக்கம்